வியனாவை பற்றி சொல்லணும்னா, இப்போ ஒரு இந்த அறுபத்தி ஏழாவது நாள் வந்து காலையில் ஒரு சம்பவம், இப்போ ஒரு சம்பவம் நடந்துச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி வந்து என்ன பண்ணாங்கன்னா, வியன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சாப்பாடுக்கு ஏதோ ஒன்று கேட்டாங்க. இந்த மோசல்லா சீ சீஸை வச்சு ஏதோ ஒன்று பண்ணுறேன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க போல். அமித் அவர்கள் வந்து நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா பரோட்டாக்கு தான் எல்லாம் ரெடி பண்ணுறாங்கன்னா, பரோட்டா எனக்கு பிடிக்காது, நான் சாப்பிட மாட்டேன், எதுக்கு வந்து நான் நான் எப்படி சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, இப்போ நீங்கள் கேட்டிருக்கீங்கன்னு நான் வந்து இந்த சீஸ் சம்மந்தமாக ஏதோ ஒன்று வந்து ரெடி பண்ணி உங்களுக்கு பண்ணித்தரேன், ஸோ அதை நீங்கள் முயற்சி பண்ணுங்கள் அப்படின்னு உடனே, எனக்கு அது பிடிக்கலனாலும் சில விஷயங்கள் நான் பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லும்போது வியனாக்கு என்ன சொல்லிச்சுன்னா, பிடிக்காம அவர் எனக்கு பண்ணாருன்னா எனக்கு அது எப்படி வந்து பிடிக்கும், அவர் வந்து முழு மனசோட பண்ணார்னா. அதுக்கு தான் அவர் சொல்கிறார், அமித் சொல்கிறாப்புல, இங்கே பாருங்கள், நீங்கள் பண்ணுற எல்லாமே பிடிச்சிக்கணும்னு அவசியம் கிடையாது. இல்லைன்னா பார்வதியெலாம் வந்து சப்போர்ட் பண்ணி பேசின பார்வதி விக்ரம்னு வந்து சொன்னாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் தலையாக சில முடிவுகள் எடுக்கணும். ஒரு டீம் லீடர் இருக்கார், அந்த டீம் லீடருக்கு எல்லாமே பிடிச்ச மாதிரியே வந்து டீமில் இருக்கிற பிளே பர்சன்ஸ் இருக்க மாட்டாங்க. பிடிக்காதவனே இரு இருந்தால் கூட அவங்ககிட்ட இருந்து என்ன வேலை வாங்கணுமோ அதை மட்டும் தான் வாங்கிக்கிறது தான் ஒரு டீம் லீடரோட வேலையாக இருக்கும். அதை தான் அமித் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அவர் சொல்ல வராரு. இந்த ஒரு சின்ன இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சிக்க முடியாத பாமரத்தனமான ஒரு மனநிலையில் வந்து வேணா இருக்கா. இல்லை நீங்கள் வந்து இப்படி டபுள் மைண்டடாக கொடுத்தீங்கன்னா மனசு கஷ்டப்பட்டுக்கிட்டே எனக்கு வந்து நீங்கள் ஏதாவது வந்து சாப்பாடுக்கு ஏதாவது அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறீங்கன்னா அது எப்படி எனக்கு அந்த சாப்பாடு இறங்கும், நான் எப்படி சாப்பிடுவேன், எனக்கு பிடிக்காதே அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லுது. இது என்னங்க பாமரத்தனமாக இருக்குன்னு வினோத் விக்ரம் கீழே உட்காந்துட்டு பார்க்குறான். என்னடா இது இப்படி ஒரு காமெடி பண்ணின்னு இருக்குது, அவன் இங்கே ஆயிரத்தெட்டு பிரச்சனை உட்காந்து உளுந்தடிச்சு ஓடின்னு இருக்கிறான். இவன் உட்காந்துக்கிட்டு அவர் வந்து சிரிச்சு மேனிக்கே கொடுத்தா தான் நான் ஒத்துப்பேன், நீங்கள் ஃபீலிங்காக கொடுத்தீங்கனாலோ இல்லை உங்கள் ஃபேஸை வந்து பார்த்தீங்கன்னா உருன்னு வச்சுட்டு கொடுத்தீங்கனாலோ எனக்கு உருன்னு ஆயிரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்? அதாவது இவங்களை எப்படி சொல்கிறது, செருப்பா அடித்தா கூட சிரிச்சுட்டே இருக்கணும்னு சொல்லுவாங்க போல. அதான் சொல்கிறாரு, ஏமா எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்தை பண்ணும்போது நான் வந்து ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கும்போது அதை நீ வந்து பிடிக்கிற மாதிரி பண்ணுங்கன்னா எப்படிமா பண்ண முடியும்? எனக்கு பண்ண தெரிஞ்சால் நான் பண்ணுறேன், என்னால் முடிஞ்ச விஷயங்கள் பண்ணுறேன், அது உங்களுக்கு ஃபேவராக இருக்குன்னா நீங்கள் பிடிக்குதோ பிடிக்கலையோ உங்களுக்கு அது ஃபேவராக உங்களுக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுன்னா அதை நீங்கள் வந்து அனுபவிச்சிங்க, அதோடு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி வந்து அமித் சொல்லி புரிய வைக்கிறாப்புல. ஒரு இது ஒரு மேட்டர்னு சொல்லி உட்காந்து உட்காந்து டீட்டெயில் உட்காந்து பேசின்னு கிடக்குறாங்க. வினோத் விக்ரமும் பார்க்குறான், ஐயோ ஐயோ இவ வேறு நம்மளை வந்து பயங்கரமாக பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு வந்து உருண்டு இருக்காளே, குழஞ்சிட்டு கிடக்காளே, நம்ம போய் இவளை போய் எதுக்கு பேசிக்கிட்டுன்னு சொல்லி வந்து அமைதியாக உட்காந்துட்டான். ஆனால் பார்வதி கூட எக்ஸ்பிளைன் பண்ணுச்சு, அவர் என்ன சொல்கிறாரு பாரு, அவர் வந்து பண்ணுறன்றாரு, அவருக்கு வந்து இது கம்ஃபர்டபுளாக இல்லைன்னா கூட சில விஷயங்கள் செஞ்சு தரேன்றாரு, அதை நீ பெனிஃபிட் எடுத்துக்கோ, பட் ஆனால் இது இவ்வளோ சீரியஸாக எடுத்துக்காத அப்படின்னு அமித்தும் பார்வதியும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, அதுக்கப்புறம் நான் சீரியஸாக எடுத்துக்கல, சிரிச்சு மேனிக்கே இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி வந்து ஏன்னா போயிட்டான்னு வைங்களேன். இது ஒரு சம்பவம்னு போயிட்டு இருக்குது. ஆனால் ரொம்ப சப்புன்னு கிடக்குதுங்க ப்ரோக்ராம். அன்றைக்கி ஒரு நாள் ஒரு கா சாதாரண காஃபி கப்புக்கு ஓடிச்சு ஒரு சண்டை, சரியான இன்ட்ரெஸ்டிங்கான பல விஷயங்கள் பல டேட்டாஸ்லாம் வெளியே வந்துச்சு. இப்போ வந்து ரெண்டு மூணு நாளாக சப்புன்னு கிடக்கு. என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. உட்காந்துருக்காங்க, திங்கிறத பற்றியே பேசுகிறாங்க. மதியானம் பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் தின்னுக்கினே கிடக்காங்க. அது ஒன்று தான் கண்டென்ட்டாக ஓடிட்டு இருக்குது. மற்றபடி இவங்க உள்ள இருக்கிற பல தாட் ப்ராசஸே வெளியே வர மாதிரி தெரியல. அந்த தாட் ப்ராசஸ் எல்லாமே வந்து சோறு திங்கிறதையும் நீ பாத்திரம் கழுவிட்டியா நான் பாத்திரம் கழுவிட்டியா அப்படிங்கிற விஷயத்தை மட்டுமே பேசிட்டு இருக்கிறதா இருக்குதே தவிர அதை தாண்டி பெரிய எந்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையுமே இவங்க பேசுகிற மாதிரி எனக்கு தோணலை. உங்களுக்கு தோணிங்கன்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. பட் ஆனால் ஒரு அமித் அவர்கள் வந்து ஒரு கவுஸ் தலையாக வந்து அவரால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணுறாப்புல அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏற்கனவே இருந்த தலைகளை விட இவருடைய பர்ஃபார்மன்ஸ் ஓரளவுக்கு பரவாயில்ல. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது பரவாயில்லைன்னு தோணுது. கொஞ்சம் ரொம்ப கெஞ்சிட்டு கிடக்குறாப்புல. நம்ம என்ன எதிர்பார்ப்போம், தலையனா பயங்கரமாக ஸ்ட்ராங்காக பேசணும் அப்படி அப்படி கிடையாது. அப்படி பட்டு பண்ணால் வீடு ஒழுங்காக இருக்காது. ஸோ ஆனால் சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஹார்ஷாக இருக்கணும். இந்த மைக்கு போடாமல் இருக்கிற மேட்டர்லாம் வந்து கேட்கும்போது ரொம்ப ஹார்ஷாக கேட்கணும், அடித்து கேட்கணும். அப்போ அவள் தைரியமாக கேட்குறாங்க அப்படிங்கிறனால அதுக்கு வந்து அவங்க ஆப்போசிட்டாக பேசினாங்கன்னா விஜய் சேதுபதி வந்து பொழப்பார். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அவங்க கிராஃப் கம்மியாக ஆரம்பிச்சிடும். அமித் அவர்கள் எங்கே உணர்ச்சிவசப்படணுமோ எங்கே கோவப்படணுமோ அங்கே கோவப்படாமல் அமைதியாக இருக்கிறது சில விஷயத்தில் தப்பு. அதை அவர் சரி பண்ணிட்டாருன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல தலைவராக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா கெஞ்சிக்கிட்டு இருக்காரு, பிச்சை எடுக்காத ஒரே உட்காந்து எல்லாத்தையும் ஒவ்வொரு தயவு செஞ்சு இதை செஞ்சுருங்க, தயவு செஞ்சு இதை பண்ணுங்கன்றாரு. அந்த லெவல் தான் இருக்குது. பட் ஏன்னா அந்த அளவுக்கு தான் இவங்களுக்கு மூளை இருக்கே. மூளை இருக்கவங்ககிட்ட போய் வந்து நம்ம உட்காந்து அறிவு பற்றியோ நாலேஜை பற்றியோ பேசலாம். மூளை வளர்ச்சியே கம்மியாக இருக்கவங்கள்ட்ட வச்சுட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? ஏதோ ஒரு இந்த என்ன என்ன சொல்கிறது, இந்த ஐக்யூ வந்து பெருசாக வளராமல் இருக்கிற குரூப் இருப்பாங்களே, அந்த குரூப்பில் இருக்கிற ஆட்களை கொண்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. எல்லாத்துக்கும் ஐக்யூ டெஸ்ட் எடுத்திங்கன்னா எவனுமே பாஸ் ஆக மாட்டான். அந்த மாதிரி தான் உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. அதனால் அவங்கள வச்சுக்கிட்டு இவ்வளோ தான் பண்ண முடியும். ஒரு வக்கீலாகவே படிச்சுட்டு ஒருத்தர் வக்கீலில் வாதாட தெரியாமல் உட்காந்துட்டு இருக்காரு பாவம் அமித். பாவமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, பார்ப்போம். பரோட்டா திங்க பரோட்டாவுக்கு பதில் சீஸை வச்சு ஏதோ ஒன்று செஞ்சுட்டு திவ்யானா சாப்பிட போதான் சாப்பிட்டோம். மறுபடியும் என்ன லைவில் நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்து டீட்டெயிலாக உட்காந்து பேசுகிறேன். உங்கள் கருத்துல கமெண்ட் எழுதுங்க. மறுபடியும் நிறைய நிறைய பேசுவோம்.